ரொம்ப ஆண்டவங்க நல்ல சரோஜா.
எத்தனை வயசாகுது?
அது தொண்ணூறு வயசு ஆகுது.
வாயெல்லாம் என்ன அது?
சரி.
வாயிலெல்லாம் என்ன? வாயிலெல்லாம் ம்.
அதான் வாயில வெத்தலை செவில் போட்டு வாய் புண்ணாயிடுச்சு, சாப்பிட முடியாம யாருமே இல்லை எனக்கு.
ம். ம்.
பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றேன்.
பார்த்தேன் ஒரு கடையில நின்று எல்லாட்டையும் காசு காசுன்னு கேட்குறீங்க. ஏன் உ- உங்களால உங்க- உங்களுக்கு யார் பார்க்கறதுக்கு யாரும் இல்லையா?
யாருமே இல்லை ஐயா.
ஆ.
ஒரு பையன் இருக்கான், அவன் குடிகார பையன். மருமவ எதுவும் செய்ய மாட்டான்.
சேலையெல்லாம் இப்படி கிழிஞ்சிருக்கு,
சேலை கிழிஞ்சுதாங்க.
ஜாக்கெட்டு இப்படி கிழிஞ்சிருக்கு, எல்லாமே கிழிஞ்சிருக்கு. வேற இல்லையா புடவை?
வேற இல்லை, இருக்கு ரெண்டு மூணு புடவை கிழிஞ்ச புடவை தான்.
எப்படி சாப்பிட்றீங்க?
எப்படி தருமம் வாங்கி திங்கிறேன்.
வேற எதுவுமே
நீங்கள் காசை கொடுத்தீங்களா, அது போதும் தண்ணியில்
இது உங்களை அங்கேருந்து கூப்பிடுறதுக்காக கொடுத்தேன். இந்த இருபது ரூபா கையில வச்சு நீங்க ஓரமா வாங்க. பார்த்தேன் நீங்க ஒரு கடை கடையா போய் ஒருத்தர் நீங்க நீங்க நல்லா இருந்தா போதும்.
ரொம்ப நன்றி.
இந்த பணம்
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க,
இங்க பாரு, நீங்க நல்லா இருந்தா போதும். நீங்க தான் என்னையும் ஆசீர்வாதம் பண்ணணும், சரியா? இத்தனை வயசுல இத்தனை வயசுலயும்
நல்லா இருப்பீங்க. ஏதோ நீங்கள் பார்த்ததுக்கு ஒரு கடமையை செஞ்சுட்டீங்க.
என் கடமை அது. உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்கிறது என்னோட கடமை. என்னோட தாயா தான் உங்களை நான் நினைக்கிறேன்.
ம். இந்த மூ
இனிமேல் நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன், நான் தருவேன், சரியா?
சரி
அதை வச்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கணும், அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும், சரியா?
சரி சரி.
போயிட்டு வரீங்களா?
ரொம்ப ஆண்டவங்க நல்லா.
யார்ட்டையும் நீங்க கையேந்த கூடாதுங்கிறக்காக தான் இந்த உதவி செய்யறேன். என்ன, நான் இருக்கேன், பாத்துக்கிறேன். ஆ, போயிட்டு வரவா?
சரி.